பிராப்தமாதித்ய காமம். இந்திரத்யும்னன் ஒரு ராஜா. எனக்கு தெரிஞ்சு தெளிவா ஒரு அவதாரம் பெருமாள் தெற்கு பாரதத்துல எடுத்திருக்காருன்னா இந்த ஒரு அவதாரம் தான். இந்திரத்யும்னஹா பாண்டிய கண்ட அதிராஜகான்னு எடுக்கிறார் பட்டத்திரி. பாண்டிய தேசத்தை ஆண்டு வந்த ராஜா. இல்லையா சார், பாண்டியர்கள்லாம் அண்மையில தானே இருந்தா, நந்தினி தானே அங்க இருந்தா பாண்டியர்கள்ல, நீங்க என்ன பாண்டியர்கள்னா ரொம்ப ஓல்டா போயிட்டேள் அப்படின்னா, பாண்டியர்கள் புராண காலத்திலும் இருந்தார்கள். பாண்டிய சோழ சோழ சோழன்னு ஒரு வார்த்தை வரும், சோழன்னு வராது சம்ஸ்கிருத கிரந்தங்கள்ல. குப்பியச்சோழி வச்சன குட்டிலைஹி குந்தலைஹி சிஷ்டமூலேன்னு சோழி சோழன்னு வரும், ழ வராது சம்ஸ்கிருதத்துல. ழ வந்து தமிழ் பேசக்கூடிய வாழ்க்கும் வராது, அப்படிங்க சம்ஸ்கிருதத்துல மட்டும் இல்லை. அதனால இந்திரத்யும்னஹா பாண்டிய கண்ட அதிராஜா, பாண்டியர்கள் அந்த காலத்திலும் இருந்தார்கள். எப்படி தெரியுது? குமார சம்பவ குமார சம்பவம் இல்ல, ரகுவம்சத்துல காளிதாசன் ஒரு விஷயம் சொல்றான். இந்துமதி யார்? இந்துமதி இந்துமதி யாரு? வெரி குட், அஜனுடைய ஒய்ஃப், தசரதருடைய அம்மா. இந்த இந்துமதிக்கு ஸ்வயம்வரம் நடக்கும்போது காளிதாசனுடைய ஒரு ஸ்லோகம் வருது. இந்த இந்துமதிக்கு ஒரு சைரந்திரிகா ஸ்திரீ இருக்கா, ஹேர் ட்ரெஸ்ஸர், அவ கூடவே இருக்கா, சுனந்தான்னு பேர். அவ அந்த ஸ்வயம்வரத்துக்கு வந்த ராஜாக்கள் ராஜகுமாரர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே வரா இந்துமதிக்கு. இன்ட்ரடியூஸ் பண்ணின்னு வரும்போது ஒரு ராஜா நிற்கிறார். இவர் யாருன்னு கேட்கிறா இந்துமதி. அதுக்கு சுனந்தா சொல்றா, இவர் முத்து விளையக்கூடிய பாண்டிய தேசத்திலிருந்து வந்த பாண்டிய ராஜா, இப்போதுதான் அஸ்வமேத யாகம் பண்ணி அவபிருத ஸ்நானம், அவபிருத ஸ்நானம் ஒரு யாகம் பண்ணோன்னு ஒரு தலையிலேருந்து அந்த வேத ஜலத்தால குளிக்கணும், அவபிருத ஸ்நானம்னு பேர். அவபிருத ஸ்நானம் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு ஒரு வார்த்தை வருது. இதுல ஒரு பியூட்டி என்ன தெரியுமோ? சின்னமன்னூர்னு ஒரு இடம், இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிளேட்ஸ் கிடைச்சிருக்கு, காப்பர் பிளேட்ஸ். அந்த காப்பர் பிளேட்ல ஒரு இடத்துல அந்த பாண்டியராஜாவை குறிக்கும் போது சொல்றார் அந்த கல் அந்த செப்பில் எழுதுறவர், இந்த ராஜா அவபிருத ஸ்நானம் பண்ணிட்டு நார்த்தில் ஒரு ஸ்வயம்வரத்துக்கு போனதா ஒரு கல்வெட்டு இருக்கு. கரெக்டா அது டேலியாருது காளிதாசனோட. அதனால இந்த காளிதாசன் சொல்றான், இந்த ராஜா தான் வந்து அவபிருத ஸ்நானம் பண்ணிட்டு பாண்டிய தேசத்திலேருந்து வந்திருக்கார். இந்த பாண்டிய தேசத்தை ஆளக்கூடிய ராஜாவின் ஊர் உரகபுரி, பாம்புகளால் ரக்ஷணம் பண்ணப்படக்கூடிய ஊர். பாம்புகளால் ரக்ஷணம் பண்ணக்கூடிய ஊருக்கு ஆலவாய் அப்படின்னு பேரு தமிழ்ல, அதுதான் மதுரை. அந்த ஊர்லேன்னு வந்திருக்காருன்னு பாண்டியனை பத்தி பிரஸ்தாவம். அப்படின்னா பாண்டியர்கள் அந்த காலத்திலேயே இருந்திருக்கா. அதுல ஒரு பாண்டிய ராஜா இந்திரத்யும்னன். இந்திரத்யும்னஹா பாண்டிய கண்ட அதிராஜா, பாண்டிய தேசத்தின் ராஜா. துவத்து பக்த ஆத்மா, ரொம்ப சிறந்த பக்தன். அதாவது நாராயணியத்துக்கு ஒரு பெருமை உண்டு.